வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவின் கொடி சின்னம் வழக்கில் நீதிமன்றத்தில் பரபரப்பான தீர்ப்பு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுகவில் நடந்து கொண்டு வரும் நிகழ்வுகள் எல்லாமே ஒரு பக்கம் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில முடிவுகளாக யோசிக்க வைப்பதும் பெரும் வந்து பார்த்திங்கன்னா சிக்கலை உண்டு பெறும் வகையில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து போய் கொண்டிருக்கிறது. அதிமுக என்னாலே வழக்கு, தீர்ப்பு, அதன் பிறகு மோதல் அப்படின்னு தான் வந்து பார்த்திங்கன்னா கட்சியின் நிலவரங்கள் போய் கொண்டிருக்க, தற்பொழுது அதிமுகவின் கொடி சின்னம் யாருக்கு, இவர்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் தரப்புக்கு நம்மளுடைய எடப்பாடியின் அணியினர் வந்து பார்த்திங்கன்னா வழக்கு தொடுத்திருந்தார்கள். அந்த ஒரு வழக்கம் சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணையின் போது முதற்கட்டமாக வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்வாரியாக நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவின் சின்னம் கொடியை வந்து பயன்படுத்தக்கூடாது, அதற்கு வந்து இடைக்கால தடை விதிக்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இடைக்கால தடையை வந்து விதிச்சிருந்தாங்க. அதன் பிறகு மீண்டும் விசாரணை வந்து பார்த்திங்கன்னா வந்தது. ஓகேங்களா, அதாவது பெரும்வாரியாகவே வந்தது. வந்ததன் காரணமாக என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீதிமன்றத்தில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எப்படி சின்னம் கொடியை பயன்படுத்தலாம், அதனால் வந்து அவருக்கு வந்து நிரந்தர தடையை வந்து விதிக்கிறேன் அப்படின்னு வந்து நிரந்தர தடையை விதித்து உத்தரவு வந்து பிறப்பிச்சிட்டாங்க, பரபரப்பான தீர்ப்பு கொடுத்துட்டு. மேலும் அந்த ஒரு விசாரணை தொடர்ந்து போய் கொண்டிருக்க மேல்முறையீடு வந்து செய்திருக்கிறார் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஓ பன்னீர்செல்வத்திற்கு வேலையே மேல்முறையீடு செய்வது தான் அப்படின்னு வந்து எடப்பாடி தரப்பு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாலும் அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, இப்போ மேல்முறையீடு வந்து செஞ்சுட்டு இருக்காரு. அந்த ஒரு வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வர இருப்பது. அந்த விசாரணையின் பொழுது ஓபிஎஸ்க்கு சாதகமாக தீர்ப்பு வருமா, இல்லை இந்த தடவையும் இபிஎஸ்க்கு சாதகம் தான் தீர்ப்பு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் இபிஎஸ் தரப்பினர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இதில் ஏதாவது சேஞ்சஸ் நடக்குமா, இல்லை என்ன, இல்லை இல்லை நாங்கள் கேஸு வந்து பார்த்திங்கன்னா வந்து வாபஸ் பெற்றுறோம் அப்படின்னு வந்து சொல்லி இரு தரப்புகளும் முடித்தாலும் நன்மை தான் அப்படின்னு ஒரு பக்கம் நம்மளுடைய முக்கியமாக இருக்கக்கூடிய கடைக்கோடி தொண்டர்கள் விரும்புகிறார்கள். அவர்களுடைய விருப்பமே அதிமுக ஒன்றுபட்டு தலைமையை வந்து பார்த்திங்கன்னா சரியாக வழிநடத்த வேண்டும். இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் தலைமை என்பது சரியாக இருக்குது. ஸ்டாலின் சிறப்பாக வந்து ஆட்சியும் நடத்துகிறாரு, தன்னுடைய கட்சியும் சிறப்பாக வழி நடத்துகிறாரு. அதே போன்று அதிமுகவில் சிறப்பாக வழி நடத்துறதுக்கு ஆள் என்பது அனுபவசாலி இல்லை. ஓகேங்களா, அதிமுக அந்தளவுக்கு என்ன ப்ரோ தரவு குறைவாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லைப்பா. உங்களுடைய மைண்ட் வாஷ் என்னென்னா எல்லாமே இருக்குது, அனுபவசாலி வந்து வேணும். ஓ எம்ஜிஆராக இருக்கட்டும், ஜெயலலிதா இருக்கட்டும், அவங்களாம் அரசியலில் கொஞ்சம் தெரிந்து புரிந்து கட்சி எப்படி வழி நடத்தணும், என்னென்ன பண்ணணும் அப்படின்றத புரிந்தவர்கள். இப்பொழுது எடப்பாடியாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், அவங்க வந்து இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அனுபவம் என்பது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு சூழ்நிலை கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா மும்முர போட்டிகளும் மோதல்களும் இருக்கிறதுனால இதே நிலைமை தொடர்ந்தால் கொஞ்சம் சிக்கல் அப்படின்றது வந்து உணரப்படுகிறார்கள். இதனால் கண்டிப்பாக வந்து தலைமை என்பது சரியாக வந்து சீர்தெடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு கொடி சின்னம் வழக்கு என்ன ஆக போகிறது, கடைசியில் என்னதான் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்றது வந்து ஒரு பக்கம் எதிர்பார்ப்பை கிளப்பி இருக்கிறது. ஏனென்றால் தொடர்ந்து இதே மாதிரி மோதல்கள் போய்கொண்டே இருந்தால் கட்சியின் நிலமும் மிக மோசமாக போயிருக்கும். இப்போவே வந்து ஓரளவுக்கு வந்து போயிடுச்சு. அந்த ஒரு பெயர்களும் அந்த ஒரு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஃபினிஷ்ட் ஆகிட்டுருக்கு. அதை வந்து மீண்டும் கொண்டு வரணும்னா எல்லாமே வந்து சேர்ந்து ஒரு பெரும்பான்மையை வந்து தக்க வைக்கணும். அதை பண்ணுவாங்களா அப்படின்றது தெரியப்படாமல் இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வழக்கு முடிந்ததும் மேல்முறையீடு வழக்கு இன்னொன்று இருக்குது. என்ன வழக்குனா பொதுக்குழுவின் தீர்மானங்கள் தீர்ப்பு ஓபிஎஸ் நீக்குது அப்படி இப்படின்னு அதில் என்ன பண்ண போகிறாங்கன்றது தெரியல. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் குழப்பத்தில் ஆழ்ந்திருக்க என்ன நடக்க போகிறது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிறோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் மக்களே. இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான் ஆலில் கொடுத்து வைங்க மக்களே. அப்போ தான் அரசியல் சார்ந்த காணொலிகள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.